எல்லாருக்குமே வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிவன் கோயிலில் இருக்கோம். இந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உருவாச்சு, யார் அதை வழி நடத்திக்கிட்டு இருக்கா, இங்கே வர்றதுக்கு வழி எப்படி, இந்த கோயில் பேர் என்ன, இந்த கோயிலோட சிறப்பு என்ன, இங்கே வந்தால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம அண்ணங்கிட்ட எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம்ண்ணே. உங்கள் உங்கள்
வணக்கம் ஐயப்பா.
வணக்கம் வணக்கம்.
பேருங்க?
அதாவது சிவா, என் பேர் வந்து அசோக் சிவா.
இந்த தொண்டு பணியில் எத்தனை வருஷமாக ஈடுபட்டு இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் பத்து வருஷமாக இருக்கோம்.
நம்ம கோயில் பேர் என்ன பேருங்க?
கோயில் பேர் வந்து சித்தேஸ்வரர். இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் சந்தோஷபுரன்ற ஊர் பக்கத்தில், பாண்டியராஜபுரம் ஊர் பக்கத்தில் சுகர் ஃபேக்ட்ரி பின் பின்னாடி இருக்குது.
இது எங்கனக்குள்ள? சரிங்க சரிங்க சரிங்க
இது வந்து இது இந்த சன்னாசி மலை முருகன் கோவில் கீழே இருக்குது.
சரிங்க சரிங்க
பழமையான கோயில் அது. மேலே வந்து சிவலிங்கத்தை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்ருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே
இது வந்து விவேகானந்தா ஸ்கூலில் வந்து அந்த ச சாமி இருக்கார், பரமானந்த சுவாமி.
சரிங்க
அவர் தான் முழுக்க முழுக்க இதை வந்து எல்லாமே வச்சு பூஜை பண்ணி நமக்கு வழி நடத்துறது. அவர் தான் வழி நடத்துகிறாரு.
சரி
அவர் இப்போ அவர் அவர் பாதத்தை பின்பற்றிட்டு இருக்கோம் நாங்கள்.
சரிண்ணே.
இந்த கோயில் பேர் வந்து சித்தேஸ்வரர்.
சித்தேஸ்வரர்.
ஆமாம், அது வந்து நோய் தீர்க்கிறார். மலையில் ஏறி வந்து ஐயா வழிபட்டிங்கன்னா நோய் தீர்த்துருவார்.
சரிங்க சரி
நல்ல ஒரு அருள் இருக்குது. நல்லா நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
சரிண்ணே
பிரதோஷம் பௌர்ணமி ரெகுலராக நடந்துகிட்ருக்கு.
சரிண்ணே
பிரதோஷத்துக்கு வந்து பூஜை வழிபட்டு பஜனை நடத்தி பிரசாதம் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க
பௌர்ணமிக்கு வந்து இந்த மலையை கிரிவலம் வர்றோம்.
சரிங்க
கிரிவலம் வந்து கீழே வந்து முடிச்சுட்டு பிரசாதம் கொடுத்து வழிபட்டுட்ருக்கோம்.
சரிண்ணே. இந்த லிங்கம் நிறையா வகை இருக்குது. அதில் இந்த லிங்கம் என்ன வகையை சேர்ந்தது?
சுயம்பு இது வந்து வந்து இறைவனாக வந்து சுயம்பாக உருவாகிறது.
சரிங்க
இன்னொன்று வந்து சித்தர்கள் முனிவர்கள் இவங்க வந்து வழிபடுற லிங்கம் வந்து ஒரே கல்லால் ஆனது இருக்கும். அதில் வந்து மூணு அமைப்பு இருக்காது, ஒரே அமைப்பாக இருக்கும்.
சரிங்க
மனிதராக வந்து வைக்கப்பட வைக்கிற லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மபாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம். இது வந்துட்டு நம்ம திருவண்ணாமலையிலேருந்து நம்ம சுவாமி வந்து ஆர்டர் பண்ணி நமக்கு இந்த லிங்கமும் நந்திய பெருமானும் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க.
தனி
இது திருவண்ணாமலை எங்கள் அண்ணாமலையார் வந்து அண்ணாமலையாரே வந்த மாதிரி தான் இது. அதான் பின்னாடி பேக்ரவுண்டை கூட பாருங்கள், அவரோட இதை தான் வச்சுருப்போம். அதுவுமே யதார்த்தமாக நடந்தது தான்.
சரிங்க
ஏன்னா இவருக்கு வந்து தனி சிறப்பு வந்து நிறையா உண்டு.
கண்டிப்பாக
அதுபோக இந்த மலைக்கு வர்றதுக்கு வந்து மொத்தம் ரெண்டு மூணு பாதை இருக்குது. பல்லவட்டியிலேருந்து வரலாம், வாடிப்பட்டியிலேருந்து வரலாம், இந்த பக்கம் சோழவந்தாலேருந்து வரலாம்.
சோழந்தான்
ஏன்னா இது வந்து மையப்பகுதியாக வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதுபோக இயற்கை காற்று சுற்றுச்சூழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும்.
சரிண்ணே.
குழந்தை குழந்தை வரம் எல்லாமே இங்கே நடந்து
குழந்தை வரம் வரங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஐயா சிறப்பாக அருள் பாலிக்கிறார்.
மலை எப்போ எப்படி உருவாச்சு, யார் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு இதை கொண்டு வந்ததுண்ணே?
ஐயா கீழே வந்துட்டு சன்னாசி வந்துட்டு சித்தர்னு
முருகன் கோவில்.
ஒரு
சொல்லிட்டு ஒரு முருகன் கோயில் தாங்க இருந்துச்சுங்கய்யா.
சரிங்க
இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வேல் மட்டும் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க
மேலே வந்து வேலை வச்சு வழிபடுறதுக்கு வந்து சில பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை.
சரிங்க
ஏன் வேலை வச்சு வழிபடணும், ஏதாச்சும் வந்து சுவாமியை வைக்கலாமே அப்படின்னு யோசிக்கும்போது ஐயாவை வந்து வைக்கிறதுக்கு வந்து சில பேர் வந்து அடியார் பெருமக்கள் சொல்லி அதுக்கப்புறம் ஐயா வந்து வச்சுருக்காங்க.
ஒரு உருவ வழிபாடு.
இதுக்கு வந்து முழு கிரெடிட் வந்து யாருக்கு வந்து சேரும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சுவாமி விவேகானந்தாவோட சேர்மன் அவருக்கு தான் சாரும்.
சரிண்ணே.
நன்றிங்க,
ரொம்ப நன்றி. இதே மாதிரிக்கு உங்கள் பணி சிறக்க எங்கள் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறோம்ண்ணே.
ரொம்ப நன்றிங்க.
தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருங்க.
கோடான கோடி புண்ணியம்.
அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க.
சரிங்க, நன்றி.